இந்த ஹரிச்சந்திரனை வாழ்த்துங்கள் சுவாமியை, வாழ்த்துங்கள்.
ஹரிச்சந்திரா, நீடூழி காலம் வாழ்க வாழ்க என்று மனமார வாழ்த்துகிறேன். இந்த விஸ்வாமித்திர மகிழ்ச்சி.
அப்படியா சுவாமி?
ஹரிச்சந்திரா, நான் எதற்காக உன்னை நாடி வந்திருக்கேன்?
எப்பொழுதும் இல்லாமல் இந்த அயோத்தி மாநகரை நாடி நீங்கள் எதற்காக வந்திருக்கிறீர்கள் என்று நான் தெரிந்து கொள்ளலாமா?
ஹரிச்சந்திரா, ஹரிச்சந்திரா, இந்த உலகம் நன்மோசம் பெற வேண்டும், துர்மார்க்கம் அழிய வேண்டும் என்பதற்காகவே நான் ஒரு வேள்வி செய்ய போகிறேன்.
சுவாமி,
அந்த வேள்வி கொண்டான பொன் பொருள் எனக்கு தேவைப்படும். ஆகையால் உன்னை நாடி வந்திருக்கிறேன்.
வேள்வி செய்ய வேண்டும் என்று அதற்கு பொன்பொருள் தேவைப்படுகிறது என்று சொல்கின்றேன். உங்களுக்கு எவ்வளவு பொன்பொருள் தேவை என்று சொல்லுங்கள், என்னால் முடிந்த அளவுக்கு நான் கொடுக்கின்றேன்.
அப்படியா?
ஆமா சுவாமி,
சரி ஹரிச்சந்திரா, நான் செய்ய வேண்டிய வேள்விக்கு எந்த அளவுக்கு பெண் எனக்கு
எவ்வளவு பொன் தேவைப்படுகின்றது உங்களுக்கு?
மத்தர்கரு என்று சொல்லப்பட்ட ஒரு யானையை கொண்டு வந்து நிறுத்த வேண்டும். அதன் மீது ஒரு வீர வாலிபனை அமர்த்த வேண்டும். அவன் கரத்திலே ஒரு பொற்கவண்டை கொடுக்க வேண்டும். அந்த பொற்கவண்டிலே மாணிக்க கல்லை பதிய வைக்க வேண்டும். அந்த வீரப்பனுடன் அவன் வலிமை எந்த அளவுக்கு இருக்கிறதோ அதை விண்ணிலே சுயற்றெறிந்து விண்ணளவுக்கு அந்த மாணிக்கக்கல் சென்று கீழே விழுந்து எழுகிறது. அந்த அளவுக்கு பொன் தேவை.
சுவாமி, நீங்கள் எவ்வளவு பொன் கேட்பீர்களோ, என்னால் கொடுக்க முடியுமோ முடியாதோ என்று பல சங்கடத்தில் இருந்தேன் நான்.
சபாஷ்.
ஒரு வட்டப்பாறை, அந்த வட்டப்பாறை மீது கரை என்று சொல்லக்கூடிய யானை, அந்த யானையின் மீது ஒரு வாலிப புருஷன், அந்த வாலிப புருஷன் கையிலே ஒரு கவுண்டை கொடுத்து அந்த கவுண்டிலே மாணிக்க பதரை பதிய வைத்து அவன் பலம் கொண்டு வீசி மேலே எறிந்து அந்த மேலே எறிகின்ற அந்த பதினாறு மேலிருந்து கீழே விழுந்து எவ்வளவு தூரம் எழுகின்றது அவ்வளவு பொன்தானே சுவாமி.
அந்த அளவுக்கு பொன் தேவை. அவ்வளவுதான்.
இந்த நாடோ எந்த குறைவல்லாமல் செல்வ செழிப்போடு இருக்கின்றது, முப்போகம் விளைகின்றது. எனக்கு செலுத்த வேண்டிய வரி பணத்தை அனைவரும் செலுத்துகின்றார்கள்.
சரி.
அதனால் செல்வ செழிப்போடு இருக்கின்றேன். நீங்கள் கேட்க வேண்டிய பொண்ணை தடையின்றி தாராளமாக தருகின்றேன் சுவாமி.
அப்படியா?
இப்பொழுதே எடுத்துக்கொண்டு வாருங்கள் சுவாமி. சுவாமி, நீங்கள் கேட்ட பொண்ணை தாராளமாக தடையின்றி கொடுக்கின்றேன், பெற்றுக் கொள்ளுங்கள்.
ஹரிச்சந்திரா, நான் கேட்டவுடன் கொடுக்கிறான். மிக்க சந்தோஷம். ஆனால் வேள்விக்குண்டான நன்னாளை இன்னும் நான் குறிப்பிடவில்லை. இந்த பொண்ணை எடுத்துக்கொண்டு நான் இன்னும் பல நாட்டு மன்னர்களை சந்திக்க வேண்டும் அல்லவா?
ஆமா,
இந்த பொண்ணை எடுத்துக்கொண்டு நான் சென்றால் வழியிலே திருடர்கள் பயம். என்னை அடித்து பிடித்து சென்று விட்டால் நான் என்ன செய்வது?
அதற்காக நான் என்ன செய்ய வேண்டும்?
வேள்விக்குண்டான நன்னாளை குறித்து விட்டு வந்து இந்த பொண்ணை நான் பெற்றுக் கொள்வேன்.
அப்படியா
அது வரையில் உனது அரண்மனையிலே எனக்கொண்டு ஒரு மாளிகை, விஸ்வாமித்திர மாளிகை என்று பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட்டு வீரர்களை விட்டு பாதுகாப்பிட்டு வா. நான் எப்பொழுது வந்து கேட்கிறேனோ அப்போது நீ கொடுத்து விட வேண்டும்.
சுவாமி? இப்பொழுதே இது விஸ்வாமித்திரன் மாளிகை என்று பெயர் பதிக்கப்பட்டு அதிலே இந்த பொண்ணை பாதுகாப்பாக வைத்திருக்கிறேன். நீங்கள் எப்பொழுது வந்து கேட்கின்றீரோ அப்பொழுது தடையின்றி தாராளமாக தருகின்றேன்.
ஹரிச்சந்திரா, இது எனக்கு சொந்தமான பொன்.
உண்மைதான்.
இந்த விஸ்வாமித்திரன் எப்பொழுது கேட்டாலும் இல்லை என்று சொல்லக்கூடாது.
இல்லை என்று நான் ஏன் சொல்ல போகின்றேன்? இது உங்களுடைய பொன், தடையின்றி தாராளமாக கொடுப்பேன்.
ஜாக்கிரதை, ஜாக்கிரதை. பிறகு வந்து உன்னை சந்திக்கிறேன்.
ஆகட்டும் சுவாமி. ஆகட்டும். இப்பொழுது விஸ்வாமித்திரர் மாளிகை என்று ஒன்று ஏற்படுத்தி அதிலே அவர் பெயரை பதிக்கப்பட்டு இந்த பொண்ணை பத்திரமாக பாதுகாத்து வர வேண்டும்.
வைத்து பாதுகாப்பு. மதம் கொண்ட யானை, அந்த யானை மீது ஒரு வீரவாலிபன், வீரவாலிபன் மீது பொற்கண்டு, பொற்கவடியிலே மாணிக்கக்கல், அந்த மாணிக்கக்கல்லை பதிய வைத்து அந்த வீரவாலிபன் இன்னளவுக்கு ஈசெறிந்து கீழே வந்து விழுகிறது. அந்த அளவுக்கு இந்த அளவுக்கு பொன் கேட்டால் ஹரிச்சந்திரன் கொடுக்க மாட்டான் என்று பார்த்தால் உடனே கொண்டு வந்து ஒரு பேழையை வைத்து தருகிறானே. இதற்கெல்லாம் காரணம் அவன் நாட்டிலே மாதம் மும்மாறி பொழிகிறது, முப்போகம் விளைகிறவன், சென்னல் தொலைக்கிறவன், குடிமக்கள் முறையாக வழி செலுத்துகிறார்கள். ஆகையால் அவன் கஜானா நிரம்பிக் கொண்டிருக்கிறது. அவன் கஜானாவையும் நிரம்பவே கூடாது. குடிமக்களுக்கு பெரும் நஷ்டத்தை உண்டாக்க வேண்டும். தேவர்களே, தேவர்களே, ஒருவன் சிறுத்தையாகவும், ஒருவன் கரடியாகவும், ஒருவன் யானையாகவும், ஒருவன் பன்றியாகவும், ஒருவன் சிங்கமாகவும் வருவதற்கு அயோத்தி மாநகரத்திலே விவசாயிகள் செய்கிறார் விவசாயம். அந்த விவசாயத்தை நஷ்டம் செய்ய வேண்டும்.
போச்சே, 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 போச்சே.
போச்சே.
வரியபடி கட்ட போறோம்.
வர வருஷத்துக்கு வரியப்படி கட்ட போறோம். ஏம்பா வாசிங்கப்பா, என்னப்பா? ஏய், என்ன கம்முனு விட்டுவாங்க? ஏம்பா மிட்டிங்காரா என்னதியா ஹோட்டல்னா 5 ரூபாய் குயிக் பேஸ்ட் வாங்கி வந்து கொட்டு
தாள தாள நீ பாடுற பாட்டுக்கு தாள ஒட்டல.
ஒட்டுற மாதிரி பாடுங்க.
அட போடுகலையா, ஓய்ங்க பண்ண ஓய்ங்க நான் வச்சுக்க மாட்டேன்டா.
அச்சுனா டாப் கைட்டின்னு கூடாதான் உங்க சொட்ட போடா உள்ள.
டேய் ஓய்ங்க பாடுறா.
பாட்டு பாட்டு பத்தி ஜாங்கிட்டே சொல்றீங்க.
டேய்
நான் சுத்தமா பாடுவேன். நான்
வர வருடத்துக்கு வரியபடி கட்ட போறோம்.
வருடத்துக்கு வரி எப்படி கட்ட போறோம்?
எங்கன்னா இருக்குமா? யார் தாளம் போடுவாங்க நீ பாடுற பாட்டுக்கு?
ஏய், இப்பதான் வாங்கி தாளம் எப்படி வரியா?
பெரியப்பா
தாளம் இப்பதான் வாங்கி அந்த எப்படி தாளம் வாடியா?
நீ பாடுற பாட்டுக்கு தாளம் வரல, போறதுக்கே வரல.
வரலன்னா வச்சுட்டு போடுங்க. பாடுங்கடா.
ஆ.
பாரா வருஷத்துக்கு
வரி எப்படி கட்ட போறோம்? நாங்க என்ன பிழைக்க போறோம்?
அவ வரி எப்படி கட்ட போறோம், நாங்க எப்படி பீக்கு போறோம்?
பழைக்க போறோம்.
அட போங்கடா, நீ சுத்தமா பாட மாட்டீங்க. டேய் அண்ணா, டேய் டேய் ஊருக்கு வச்சியா?
எவ்வளவு பாடுற
யார் ஊருக்கு கொத்தியா?
நீ தான் ஊருக்கு வச்சியா?
ஏன் கூப்பிடுற அது மாதிரியா?
என்னடா அது உனக்கு பட்ட பேர் ஆகி போச்சு.
ஏன் கூப்பிடுற அது மாதிரியா? ஆ.
தம்மா துட்டு பையனாண்ட அந்த இடத்துக்கு எதிர் வீட்டுக்காரங்க எனக்கு விரோதம்.
ஆ. ஆமா.
ஒரு ஐஸ் வாங்கி கொடுத்து அவன் வீட்டு கொளுத்துறான்னு நீ வந்து கீசி வச்சு வந்துட்ட.
ஆ. ஆனா சின்ன வயசுல செஞ்சிருப்பேன்.
அது அப்படியே கொட்டை பேர் ஆகி போச்சு.
ஆ, சரி சரி.
பெரியப்பா
அரே என்னடா ராவா சாப்பிடாதடா சாப்பிடாதடா கேக்குறியா?
பயிர் எரியுது. என்னத்தா
இந்நேரத்துக்கு கறி குழம்பு வச்சு வச்சுன்னு உங்களை தீனி துண்டுறேன்.
நானா நானா நான் சொத்த சைவம்.
ஒரு ஐயோ சுத்த சைவன்ட்டு சின்ன அணைப்படியில ஏத்தாந்து வச்சாங்க. அரை அணை கூட தாண்டா இது பாய் இறங்கி வளாச்சிட்டு வரான்.
பெரியப்பா
இத்தனைக்கும் கோயில் கடை வச்சுக்கிறான்.
பெரியப்பா சாப்பிட்றவங்களா யாரோ பக்கத்துல உட்காந்து பையா மேலையா
எப்படிதான் ஒத்துக்குதுன்னு தெரியல. ஏடா பியா, என்ன எல்லாம் கும்பலா வந்துக்கிறீங்க?
ஓ சரிப்பா.
போச்சு போச்சு எல்லாமே போச்சு.
என்னடா பயிரா?
பயிர் மொத்தம் நாசமா போச்சு. ஆமா, காட்டுல இருக்கிற புலி சிங்கம் எல்லாம் வந்து மொத்தம் ஆயிடுச்சு போது காட்டு பண்ணி தொலை தாங்க முடியல.
என்ன சொல்றீங்க? காட்டுல இருக்கிற மிருகெல்லாம் வந்து நாட்டுல இருக்கிற பயிரு.
வரி எப்படி கட்டுறது? மன்னர் கேட்க மாட்டாரா ஏன்பா வரி கட்டலன்னு?
அதனால என்ன செய்ய போறீங்க?
இந்த குறையை உடனடியாக தீர்த்தாக வேண்டும்.
என்ன செய்வது? நீதான் என்ன சொல்லலாம்.
யார எல்லாரும் நாட்டை விட்டு போலான்றீங்களா?
ஆமா.
பெரியமா தானே?
யாரும் நாட்டை விட்டு போக கூடாது.
ஏன்
நாட்டுல மகாராஜா இருக்கிறாரு, நம்ம குறைவில அவர்கிட்ட மோர் விடலாம்.
முறையிடுவோம்.
குறவில்லை, நம்ம குறையெல்லாம் அவர்கிட்ட முறையிடலாம் அப்படி சொல்லு.
முறையில்ல மகாராஜா எல்லாரும் கும்பலா போலாம்.
பல்லு வச்சிருக்கிற மச்சா.
மகாராஜா மகாராஜா அவஸ்தைய பாரு,
ஏண்டா முதலி, இந்த அரசுவில் இருக்கின்றோம், ஏதோ இரைச்சல் கேட்கின்றது.
ஐயா
என்ன இரைச்சல் என்று பார்.
இதோ பாப்பருங்க பாப்பருங்க.
ஒரே கூச்சலிட்டு வருகின்றார்கள்.
ஐயா மகா, ஐயா மகா, ஐயா மகா, ஐயா மகா, ராஜா எங்க? ஐயா மகா, ராஜா எங்க? அவஸ்தைய பாரு, எங்க அவஸ்தைய பாரு. இந்த பயிர் எல்லாம் இங்க நாசமா.
ஓகே.
இந்த பாட்டு
ஐயோ மகாராஜா, ஐயோ மகாராஜா.
அவர் ஐயோ மகாராஜா இல்ல. டேய் வந்துகிட்டு எங்க தெரியுதா?
எங்க?
மன்னரை பார்க்க வந்துக்கிறோம்.
ஆமா, சரிதான்
பெரிய சமாச்சாரம். என்ன யார் பேசினாலும் ஒரு ஆளா தான் பேசணும்.
பேசணும்.
ஒரு பொது கூட்டத்தில் தான் உட்காந்து பேசும்போது உப்பு மிளகா வேலை தெரியாத பசங்க காளியாங்குட்டிகளாம் எழுந்து ஒரு ஒரு கேள்வி கேட்டுக்கிறீங்க.
ஆமா.
இது பெரிய சமாச்சாரம். யாரு பேசினாலும் ஒரு ஆளா பேசணும்.
யார் பேசினாலும்
பேசினாலும் பெரிய மனுஷன் நீ தானே, நீயே போய் பேசு.
நான் போய் பேசிட்டு வரேன். காளியாங்குட்டி எல்லாம் ஓரம் வாங்க.
இந்த வந்துட்டோம் வந்துட்டோம்.
ஏய் போங்கடா, காளியாங்குட்டி பேசலாம் போங்கடா.
சரிதான்.
உங்களுக்கெல்லாம் கொடுத்து தண்டா பிஞ்சு பேர் தானே எத்தனை ஆடிக்கிறீங்க. என்ன வர நம்ம பேசிட்டு வரேன் மகாராஜா. ஐயா வணக்கங்க.
வணக்கம்பா.
நல்லா இருக்கிறீங்களா?
நெல்லுலாம் அறுக்கத்தில்ல இப்போ.
நல்லா இருக்கிறியா? என்ன சூடா இன்னும் மகரா
நல்லா இருக்கிறேன் நல்லா இருக்கிறேன். ஏன் எப்போ சாவுன்னு கேட்டுக்கிறியா எப்படி? அது
மகாராஜா பார்க்கலான்னு வந்துக்கிறோம்.
மகாராஜா. ஆமா, நீங்க யாரு?
நாங்க தான் குடிமக்கள்.
சிறுகுடி மக்களா பெருங்குடி மக்களா?
இருக்கிறதுலே பெருங்குடி நாங்க தான்.
சரிதான். ஐயா பார்க்கணுமா? இதை போய் சொல்றாரு. ஐயா, நாட்டு குடிமக்கள் வந்து இருக்கின்றார்கள்.
என்ன குடிமக்கள் குறை என்றால் நம்ம தான் தீர்த்து வைக்க வேண்டும்.
ஆமாங்க.
அதனால் அவர்களை வர வைக்க வேண்டும்.
ஐயா சொல்லுகிறார்.
நீ போ, நான் பேசுகிறேன்.
ஆகட்டுங்க, நீ பேசுவா.
மாமா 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 மாமா
ஏண்டா? டேய், என்ன மாமா மாமான்ற?
மாமா இல்லைங்க, மகாராஜா.
மகாராஜா.
அதான் சொல்ல வந்தேன்.
அப்படியா?
நாக்கு போய் வெளியில மாட்டிக்கிட்டு.
பல்லுல மாட்டிக்கிட்டு. ஏண்டா பல்ல கொஞ்சம் நல்லா வாவி சின்னதாக்காத.
எனக்கு அழகே பல்லு தாங்க.
அப்படியா? சரி, அப்படியே இருக்கு.
மகாராஜா, எங்க படுவு நாங்க என்னன்னு சொல்லுவோம் ஐயா.
இல்லப்பா உழுவி நாலு சொல்லு.
என்ன குறைய? ஏண்டா டேய், உங்கள் குறையை
குறை குறைங்க. ஆமாங்க, மண்சாடு போட்டு குமுறி கிடக்குற ஐயா.
உங்களுக்கு அப்படி என்ன குறை நேர்ந்து விட்டது?
நாங்க காட்டுல இட வேண்டிய பயிரெல்லாம் நாட்டுல இருக்கிற மிருகம் போய் அழிக்குதுங்க.
டேய், நாட்டில் இட வேண்டிய பயிர்களை காட்டில் இருக்கக்கூடிய மிருகங்கள் வந்து அழிக்கின்றது.
நான் திருப்பி சொல்லிட்டேனா?
ஆமா,
பெரிய மனுஷன் தான் வார்த்தை தவிர்த்து பட்டுன்னு சொல்ல வேண்டியதானே?
உன்னை போய் அம்சம் பார்த்தா எங்களை சொல்லணும் முதல்ல. நாங்களே வேணா ஒழுங்கா சொல்லியிருப்போம்.
என்னை விட சுத்தமா பேசுறீங்க.
ஆமா, இந்த கூட்டத்திலேயே விருதுநகர் யாரு?
ஐயாப்பா, புத்தகத்துல சோழ போடுறாங்க.
நான் ஐயா.
நாட்டாம நீதானா? சரி, ஒரு பஞ்சாயத்து வச்சா எத்தனை நாள் பஞ்சாயத்து முடிப்பேன்?
ஒரு மாசம் இசுக்கு வச்சிருவேன்.
ஒரு மாசம். 3 அந்த சாப்பாடெல்லாம் எப்படி? சாப்பாடுலாம் கலந்த மாதிரி ஒரு மாசத்துக்கு நல்ல பஞ்சாயத்து தான்.
எல்லாம் கலந்த மாதிரி தான். ஐயா, நாங்க நாட்டிலே அடிபடி பயிரெல்லாம் காட்டிலே இருக்க வேண்டிய கொடி மிருகம் வந்து அழிக்குதுங்க. எங்களுக்கு பீக்கி வழி தெரியல ஐயா.
பிழைக்க பிழைக்க.
பிழைக்க வழி இல்லை.
அதான் பைக்கு வழி தெரியல ஐயா. நீ தாயா பெரிய மனுஷன் ஆகணும்.
என்னது பெரிய மனுஷன்?
பெரிய மனுஷன் வைக்கணுங்க.
பெரிய மனது வைத்து உங்களுக்கு என்ன தேவையோ அதை கொடுக்க வேண்டும்.
ஆமாங்க, அவங்க அவங்க குறைய சொல்லுங்கடா.
அப்படியா?
குறைய சொல்லுப்பா.
ஐயா, காட்டுல நான் கலக்கா நாத்து விட்டு நட்டங்க,
ஆமா, உனக்கு என்ன குறை நேர்ந்து விட்டது?
நல்ல சம்சாரி விவசாயி நீ தாண்டா.
கலக்காம நாத்து விடுவேன்.
கலகாயடா நாட்டு விடுவாங்க. போடுங்களா, என்ன பேசுறா?
மிளகா நாத்து விட்டு நட்டுங்க.
மிளகா நாத்துறா.
மிளகா.
காட்டு பண்ணி மொத்தம் வந்து கதறி போட்டு போயிட்டீங்க.
நானே எவ்வளவு மேலாட்டுக்குது.
அப்படியா?
இப்படியே போயிட்டு இருந்தாங்க.
நாங்க எப்படிங்க வரி கட்டுறது? எங்க நிலைமை நினைச்சு பார்க்க மாட்டீங்களா?
பாக்குற வரோம் நிலைமைங்க.
அப்படியா?
பாப்பா,
ஆமா, உனக்கு என்ன நேர்ந்து விட்டது?
மகாராஜா, மகாராஜா, எனக்கு இருந்தது ஒரு காக்காணி நிலங்க.
அதுவும் மதுவுக்கு நேரா இருக்குதுங்க. தண்ணி திறந்து விட்டா அதுல தான் வெள்ளை கடை ஓடும்.
மொத்தமே அதில்தான்.
ஆமாங்க, அந்த காக்காணி நிலத்தை உழுது கருவாடு நாத்து விட்டுங்க.
ஐயோ, அவனே மேல் படுத்துக்க கேழ்வரகு நாத்து விட்டேன்.
ஏய் கெவுரு நாத்துரா போடுகாலுங்க. என்ன இப்படி வளர்க்குதுங்களே
விளைஞ்சி அறுக்கிற நேரத்துல அந்த பாயா பண்ணி வந்து நாசம் பண்ணிச்சுங்க. அதனால இந்த நாட்டுல இருப்பதா இல்ல நாட்டை விட்டு போவதா தெரியலங்க.
குடிமக்களே,
ஐயா. என் நெஞ்சில அரைக்காதீங்க.
நெஞ்சில் அரைக்காணி, நஞ்சை நஞ்சை
ஏன் நெஞ்சு
நஞ்சு பூமி அரைக்காணியா.
நஞ்சை பூமி அரைக்காணி.
அதுல கரும்பு போட்டிருந்தேன் ஐயா. திருவண்ணாமலை மாவட்டத்திலேயே கரும்பு பயிர் வச்சு ஃபீல்டு மேன் வந்து பார்த்துட்டு இந்த வருஷம் எனக்கு தான் அவார்டு கொடுக்கலான்னு இருந்தாரு.
அப்படிப்பட்ட மகசல், நல்ல விளைச்சல்.
ஆமா, நல்லா வளங்க கரும்பு. ஒரு கரும்பு இங்க பேச்சு.
அது நானூறு கரும்பு இல்லை, நானூறு
ஆஹா,
நாலுல கரும்புங்க
நானூறு தான் அது மாதிரி இருக்கும்.
கரும்பா
அப்படியே வெட்டிருந்தா கூட 4 டின்னு ஆயிருக்கும்.
4 டின்னு,
கருப்பு தண்டா?
4 டன்னா ஆயிருக்கும் ஐயா.
4 டன்னு.
ஊர் சுத்துற பண்ணிலாம் வந்து மொன்னுட்டு போச்சுங்க. மீதி இந்த கரும்புலாம் எருமிச்சு போச்சு. எங்களுக்கு பைக்கு வழி தெரியல, நாங்க நாட்டு விட்டு போலான்னு இருக்கிறோம். அதான் உங்ககிட்ட சொல்லிட்டு போலான்னு வந்தா ஐயா.
குடிமக்களே, குடிமக்களின் குறையை தீர்ப்பது கொற்றவனுடைய கடமை.
ஆமா ஐயா.
அதனால் நீங்கள் உங்கள் குறை தீரும் வரை இனி வரிப்படமே செலுத்த தேவையில்லை.
மன்னர் வாழ்க, மன்னர் வாழ்க, மன்னர் வாழ்க,
உங்களை மாரி ஆளால் தாண்டா நாடு குடிச்சோரா போகுது. வரியை தள்ளுபடி பண்ணா வாழ்கின்றீங்க, வரி போட்டா ஓய்கின்றீங்க. ஐயா வரி சுமை எங்களால தாங்க முடியலைங்க.
அப்படியா
1 ரூபாய் 2 ரூபாய் ஏத்தனா பரவாயில்லையா, ஒரு குவார்டருக்கு 5 ரூபாய் ஏத்துறாங்க ஐயா.
ஐயா? அதை ஏன் போய் குடிக்கிறீங்க? 5 ரூபாய் ஏத்துறாங்களே, 140 ரூபாய் ஊத்து குடிக்கிறீங்க, அந்த 5 ரூபாய்க்கு அழுதுகிறிய.
ம் செத்து விடுவோமே சாப்பிடலன்னா.
ஐயோ, அது வேற இருக்கா?
ஆமா, உடம்புல ஆள் காக்கால் இருந்துக்கினே இருக்கணும் ஐயா.
அப்படியா?
அதுக்கு ஆள் காக்கால் ஏன் பேர் வந்து தெரியுமா?
ஏன் பேர் வந்து
ஆளுக்கு ஆளுக்கு அடிக்கிறதுனால தான் ஆள் காக்கால்னு பேர் வந்து.
ஆளு கால் அடிச்சுட்டு ஒன்னோட ஒண்ணு அவங்க அடிச்சுக்கிறதால தான் ஆள் கால்.
கவர்மெண்ட் நம்மளை நம்பி கடை வச்சுக்குது.
ஆமா,
நம்ம போய் சாப்பிடலாம் கவர்மெண்ட்டுக்கு பணம் எப்படி போகும்? திருப்பி 1000 ரூபாய் 2000 ரூபாய் கொடுக்குறாங்களா இல்லையா?
உண்மைதான்ப்பா, உண்மைதான். ஆமா, கொடுக்குறாங்க கொடுக்குறாங்க, 1000 2000 கொடுக்குறாங்க.
என்னத்த கொடுக்குறாங்க? அதே 45 ரூபாய் நம்ம கொடுக்கணும், நம்மளே வச்சுக்கிட்டான்.
அப்படியா? சரி, உங்கள் குறையை நான் தீர்த்து வைக்கின்றேன்.
டீ வந்து செய்யா சூடாரம் பட்டுன்னு சொல்லுங்க.
அப்படியா? சரி சரி,
ஏற்கனவே முதல் தர வரும்போதே சூடாரி போச்சு ஐயா.
உங்கள் குறையை நான் தீர்த்து வைக்கின்றேன்.
சரிங்க ஐயா.
நீ எங்களுக்கு சேர வேண்டிய வரிப்பணத்தை நீங்கள் செலுத்தவே தேவையில்லை.
ரூபாய்க்கு ரூபாய்க்கு 3 படி கவுரு விற்கிற வரலும் வரி பணம் கட்ட மாட்டேங்க ஐயா.
நீ எதையுமே செலுத்த தேவையில்லை. ஆமா, அது மட்டும்.
இன்னொரு வேண்டுகோளுங்க, மான மழை போய் நம்பி வீட்டுல இந்த விர முதல்ல எட்டு போய் கைனி வெள்ளி கொல்ல மோட்டிலும் கொட்டுங்க.
என்ன வேண்டுகோள்? அப்படியா?
வீட்டுல விர முதல் கிடையாதுங்க, விர முதல்ல அத்து போச்சுங்க. அதனால உங்க விரைய கொடுத்தீங்கன்னா
டேய், அவரு விதைய வாங்கி நீங்க என்ன பண்ண போறீங்க?
ஏன் வாங்கிறது?
அந்த களஞ்சியத்துல இருக்குதுங்க.
ஏண்டா
ஓ, தானிய கலைஞத்துல
என்ன தானியம்?
தானிய கணக்கிலே இருக்கின்றன விதை பொருள்.
விதை தானியம்
யார் யாருக்கு எவ்வளவு தேவைப்படுகின்றதோ அனைவருக்கும் அள்ளி அள்ளி கொடு.
வாங்க
கொடுத்துருங்க.
குடிமக்களே,
ஐயா.
மகாராஜா வாருங்க.
கொற்றவனான நான் உங்கள் குறையை நான் தீர்த்து வைக்கின்றேன்.
நல்லது ஐயா.
அதே போன்று குடிமக்களான நீங்கள் எனக்கு ஒரு உதவி செய்ய வேண்டும்.
என்ன ஒரு
காட்டில் இருக்கக்கூடிய மிருகம் நாட்டில் வந்து புகுந்து இந்த பயிர்களை அதாபதம் செய்தது.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
அதனால் அந்த மிருகங்கள் இந்த நாட்டில் வந்ததால் தானே இப்பொழுது நமக்கு பஞ்சம் ஏற்பட்டு விட்டது.
ஆமாங்க,
ஆமா,
இப்பொழுது வீட்டுக்கு ஒரு ஆள் என்னுடன் வர வேண்டும்.
ஆளுக்கு ஒரு வீடு, ஆளுக்கு ஒரு வீடு,
டேய்,
ஆளுக்கு ஒரு வீடு வாங்கிங்கன்னா கும்பிடுவாங்க.
ஆ,
வீட்டுக்கு ஒரு ஆள்.
வீட்டுக்கு ஒரு ஆளா?
ஆமா.
நீங்க சின்ன பையன்.
நான் வரல, நீங்க போய் வாங்க.
ஏய் வாடா.
எங்க போற?
குடும்பம் அப்பா அப்படியே வீடு வச்சியா வாங்க.
ஓ ஓ,
மகாராஜா வேட்டையாடுறதுக்கு வீட்டுக்கு ஒரு ஆள் வர சொல்லிக்கிறாரு. நான் வீட்டுக்கு வரேன், கேள்வி தனியா இருப்பா.
ஏன் கைவு தனியா இருப்பா? அது வயசாந்து அது ஒரு மூலை கிடக்க போகுது.
உங்க பெரியமா என்ன வயசு வந்துன்றா?
ஆமா,
இந்த வயசுல வீட்டுக்கு போய் நீ என்ன பண்ண போற?
ஏய் யாரா இந்த வயசுல பெரியமாவை தரேன் தனியா விட்டு வர முடியாது.
என்ன என்ன
உங்க பெரியமா இப்போ 9 மாசம், அடுத்த மாசம் அவளுக்கு டெலிவரி.
இந்த வயசுலயா? ஐயோ, அது எப்படி
ஒரு நாள் பஞ்சாயத்து முடிச்சுட்டு மொத்த தண்ணி வாங்கி வாயில வாத்து போனா அவன் இந்த நிலைமைக்கு ஆளாயிட்டான். நான் என்ன பண்ணுவேன்?
இந்த வயசுல பிள்ளையா?
நம்ம வீட்டுக்கு பத்தி நீ போய் வந்துரு மகாராஜா.
போய் வரேன் போய் வரேன்.
இவங்க வருவாங்க, அவனை இட்டு போங்க.
அப்படியா? வீட்டுக்கு ஒரு ஆளை அழைத்து கொண்டு என் பின்னால் வர வேண்டும். இப்பொழுதே நாம் அனைவரும் வேட்டைக்கு செல்ல வேண்டும்.
நான் வர சொல்லுங்க. வாங்க.
இந்த செய்தி என்னுடைய மனைவி சந்திரன் சொல்லிவிட்டு பின் வருகின்றேன். சென்று வாருங்கள்.
யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஆதரவை இந்த சேனலுக்கு கொடுங்க.